குருவே சரணம், குருவடி சரணம். திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, இஷ்ட தெய்வமான சீலக்காரியம்மனை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்ற குரு பகவானின் வக்கர பயிற்சியின் மூலமாக நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நவ கிரகங்களில் இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அனைவருக்குமே ரொம்ப பிடித்த கிரகம் அப்படின்னு சொன்னாலுமே ரெண்டுமே ஒன்று தான். அது யாருன்னா நம்ம குரு பகவான் தான் சொல்லுவோம். குரு பகவான் பார்வை கிடைத்திராதா நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் கிடைத்திடுமோ, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருக்கும் நேயர்கள் தான் இங்கே அதிகமான நேயர்கள் இருக்கிறீர்கள் என்பது உண்மை. ஸோ அந்த அளவுக்கு இயற்கை சுப கிரகமான குரு பகவான் காலபுருஷன் ராசியான இரண்டாம் வீடான ரிஷப ராசியில் தற்போது வரை பயணம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் ரிஷப ராசியில் உள்ள மிருகசீச நட்சத்திரமான செவ்வாய் நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வக்ர நிலைன்னா என்னென்னா பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு அர்த்தம். ஸோ பின்னோக்கி நகர ஆரம்பிக்க போகிறார். அவர் எத்தனை நாட்கள் இதனை பயணம் செய்வார், பின்னோக்கி எத்தனை நாட்கள் பயணம் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் மதியம் சரியாக ஒரு பன்னெண்டரை மணி வச்சுக்கோங்களேன், பன்னெண்டரை மணி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் என்ன பண்ணுவார்னா வக்ர நிலையில் தான் பயணம் செய்வார். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆவார். அப்புறம் வக்ர நிலை என்றால் குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மேச ராசிக்கு வந்துடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேள்வி இருக்குது, மக்கள் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. குரு பகவான் ரிஷபராசிக்குள்ளேயே தான் வக்ர நிலையில் பயணிக்கப் போகிறார். ஸோ இந்த வக்ர நிலையில் பயணிக்கும் பொழுது நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த முழு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஒவ்வொரு ராசி நேயர்களும் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட, வெற்றிகரமான சூழ்நிலைகள் ஏற்பட நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துருக்க நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்ர நிலையில் ரிஷப ராசியில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறில் அமர்ந்தாலே நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் தடை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எடுத்ததெல்லாம் போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மையில் கூட சில விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க. அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் குரு பகவான் வக்கர நிலையில் உட்காரும்போது உறுதியாக கொடுப்பார் என்பது உண்மை. மனசுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எப்படிரா இதை ஃபேஸ் பண்ணுறது, நம்ம சொன்னால் தப்பாக எடுத்துக்கிடுவாங்களோ, அல்லது நம்ம சொல்கிறதெல்லாம் தப்பாகவே இருக்குதோ அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு கடினமான ஒரு போராட்டமான சூழ்நிலையிலையும் கிரகங்கள் கொடுத்திருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்பட போகிறது. தாழ்வு மனப்பான்மை நீங்கி நீங்கள் எடுத்த முடிவு சரியாக தான் இருக்கும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் செயல்பட போகிறீர்கள் என்பது உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் கிடைக்கவே இல்லை, இடமாற்றம் வேணும், இந்த இடத்த விட்டு எப்படியா வேறு வேலைக்கு போயிடணும், அல்லது ஒரு பதவி உயர்வு கிடைச்சாச்சும் அந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமது தனுசு ராசி நேயர்களுக்கு யாருக்கும் இருக்குன்னா அது உறுதியாக நிறைவேறும். வேலையில் இடமாற்றம் உண்டு, பதவி உயர்வு மூலமாகவும் இடமாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கும் உங்களுடைய தகப்பனாருக்கும் ஏற்பட்டுள்ள சிறிது சிறிது சண்டை, புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை கடந்த ஒரு மூன்று மாத காலமாக இருக்குது என வருத்தப்படுகிறீர்கள் என்றால் உறுதியாக அந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய தகப்பனார் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு, வெற்றிகரமான ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்க போகுதுங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுக்கவே முடியல, நான் எவ்வளவோ முயற்சி எடுத்துட்டேன், ஆனால் முயற்சிகள் எல்லாமே தடையாகவே இருக்குது அப்படிங்கிற ஒரு கவலையும் வருத்தமும் உங்களுக்கு இருக்குன்னா, ஸோ அந்த நிலை மாறி ஒரு விஷயம் செஞ்சால் அதை பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படிங்கிற நிதானமான தன்மைகள், சரியான பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகளை குரு வக்ர நிலையில் அமர்ந்து உங்களுக்கு தரப்போகிறார். இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி காலங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக உங்களால் நகர்ந்து சொல்வதற்கான வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகளை குரு வக்கர நிலையில் கொடுப்பார். பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் ஏதேனும் எடுக்கிறதா இருந்தால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து நிதானமாக முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வேலைக்கு முயற்சி எடுக்கீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுடைய அருகில் இருக்கும் விநாயகரை வழிபாடு செய்துட்டு நீங்கள் முயற்சிகள் எடுங்க. உறுதியாக உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு வேலை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு தாக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்கி வச்சவங்க தர முடியாத சூழ்நிலைகளும் ஏற்படலாம், அல்லது இருந்துக்கிட்டே தரக்கூடாதுங்கிற மனப்பக்குவத்தில் செயல்படலாம். ஸோ நீங்கள் விட்டு கொடுத்து அவர்களிடம் பேசி புரிய வச்சு உங்களுடைய சூழ்நிலையை புரிந்து அவர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களோட சூழ்நிலையை நீங்கள் சொல்லணும். இந்த சூழ்நிலைக்காண்டி தான் கொடுத்தேன், இந்த சூழ்நிலைக்காண்டி தான் இப்போ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா அதனை புரிந்து கொண்டு உங்களுக்குரிய பணம் கொடுக்க வேண்டிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பொருட்கள் கொடுக்க வேண்டிய நபர்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக கொடுப்பார்கள் என்பது உண்மை. மருத்துவம் சம்பந்தப்பட்ட, அதாவது உடல் ரீதியான பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, அதை பிரச்சனையை சால்வ் பண்ண வழியே இல்லையா அப்படிங்கிற வருத்தப்படுற நபர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கேற்ற மருத்துவரை நாடி அதற்கான மருத்துவத்தை எடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் குரு வக்கர பயிற்சி மூலமாக கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்த பதிவுகள், அதாவது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்த்தீங்க. குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களே. குரு வக்கர பயிற்சினாலுமே இது பொதுவான பலன்களே. இதனுடைய செயல்பாடுகள், உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள் நிறைய இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கணும். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் மாற்றம் அடையணும்னு நினைக்கிங்க, ஸோ அதில் உள்ள தடைகளை விலக்கி நீங்கள் வெற்றி காண்பது எப்படி, கடன் பிரச்சனையிலிருந்து வெளியேறுவது எப்படி, குடும்ப ஒற்றுமை ஆவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா, கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும், எனக்கேற்ற ஒரு துணைவி துணைவியார் கிடைப்பாங்களா அப்படிலாம் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஸோ வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எப்போது ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா பலவிதமான கேள்விகள் நேயர்கள் கேட்பீங்க, மனசுக்குள்ளே வச்சுருப்பீங்க. ஸோ அதனுடைய கேள்வியினுடைய உண்மையான தன்மை, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை வழிபாடு செய்யணும், நீங்கள் எப்படி இருந்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், எந் எந்த வருடங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை மிக துல்லியமாக கணித்தர நான் உங்களுக்கு தயாராக இருக்கிறேன். மறக்காமல் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்கள் நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக கற்றுக்கொள்ளலாம். ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நம்ம இப்போ வந்து ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதேனும் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுடைய எதிர்காலத்தை நீங்களே கணித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பம் இருந்தால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.